வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு டாடா கம்பெனி தயாரிப்பு மான்சாங்கிற ஒரு டீசல் கார் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காரோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் இயர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. ஓனர்களின் எண்ணிக்கை இரண்டாவது ஓனரிடம் இந்த கார் உள்ளது. இந்த காரை பொறுத்தளவுக்கு சமீபத்தில் தான் இன்ஜின் வேலை முழுதும் செய்து முடிச்சிருக்கிறாங்க. காரில் இன்ஜினில் பார்த்துட்டிங்கன்னா பிஸ்டன், ரிங்ஸ் மற்றும் கிராங்க் ஷாஃப்டெல்லாம் புதிதாக போட்டிருக்கிறாங்க. புதிதாக போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இன்ஜின் புதுப்பிச்சதுக்கப்புறம். இன்ஜின் வேலை முழுவதும் செய்து முடிச்சிருங்காட்டி கிட்டத்தட்ட எழுபதாயிரரூவா பக்கமாக இதுக்கு வந்து செலவு பண்ணி வச்சுருக்காங்க. பில்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த காரோட கரண்ட் ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. காரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு நாலு டயருமே சுமாராக ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் கண்டிஷனில் உள்ளது. இந்த காரை பொறுத்தளவுக்கு அவுட்டர் பாடியிலலாம் எந்த டென்ஸும் கிடையாது, தெளிவாக தான் உள்ளது. இந்த காரோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு சென்டர் லாக்கிங் உள்ளது, Remote key உள்ளது, வண்டியில் வந்து AC working கண்டிஷனில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு Reverse parking camera வசதி உள்ளது. இந்த காரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோவும் பவர் விண்டோ, பேக் விண்டோ வந்து உங்களுக்கு மேனுவல் விண்டோ தான். காரோட சீட்டிங் பொறுத்தளவுக்கு சீட்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த டாடா மான்சா பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜான்வரி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ஆர்சி புக்கும் கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு டிஎன் முப்பத்தாறு, அதாவது சத்தியமங்கலம் ஏரியா வண்டி. வண்டியும் பார்த்துட்டிங்கன்னா சத்தியமங்கலத்தில் தான் உள்ளது. இந்த டாடா மான்சா டீசல் காரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே கால் லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, ஏன்னா இன்ஜின் வேலை புதுசாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த காரோட இன்ஜின் சவுண்டை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கார் வாங்க விருப்பம் உள்ளோர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.